அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மதுரை வைகை ஆற்றில் விரகனூரில் இருக்கக்கூடிய தேனூர் மண்டபம். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் மதுரை நகருக்குள்ளே மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் மாசி மாதம் திருவிழாவாக நடைபெறும். ஆடி மாதத்தில் நான்மாட கூடலையும் 4 வீதிகள்லையும் மீனாட்சி அம்மனுடைய தேர் திருவிழாவும் நடக்கும். மதுரை வரலாற்றில் திருமலை நாயக்கர் காலம் முக்கியமான சில மாற்றங்களை கொண்டு வந்தது. நான்மாட கூடலில் தேரோடு வீதிகளில் மீனாட்சி அம்மனுக்கு மிக பிரம்மாண்டமான தேர் ஒன்று செய்கிறாரு. மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் முடிஞ்சதும் அந்த தேரில் வந்து வீதி உலா வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. மதுரை மாநகருக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களால் அந்த தேரை இழுத்து திருவிழாவை சிறப்பிக்க முடியல. இப்போ இந்த திருவிழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய மக்களை ஊருக்குள்ளே இழுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு திருமலை நாயக்கர் வந்து யோசிக்கிறாரு. அப்போ தான் தேனூரில் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழா நிகழ்ச்சி அவரோட கவனத்துக்கு வருது. தேனூர் பாண்டியர்கள் காலத்தில் பொண்ணு மணியும் புரண்ட வணிக நகரமாக இருந்ததுன்னு திருமலை நாயக்கர் மகாலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வெட்டு செய்தி கூறுது. சித்திரை மாதம் முழு நிலவு நாளில் அலங்காநல்லூர் வழியாக சோழவந்தானுக்கு அருகே உள்ள இந்த தேனூர் வந்து கிராம மக்களினுடைய கொண்டாட்டங்களோட அழகர் வைகை ஆற்றில் இறங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்து அதுக்கப்புறம் அழகர் மலை திரும்புகிற விழாவை சிறப்பாக நடந்திருக்கு இந்த ஊரில். இங்கே கூடக்கூடிய மக்கள் கூட்டம் திருமலை நாயக்கர் மன்னனுடைய பார்வையில் படுது. திருப்பதியை போல் தல்லாகுளத்தில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலை நிர்மாணிக்கிறாரு. திருப்பதியில் வரும் புனித நீருக்கு பதிலாக தல்லாகுளத்தில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுடைய தீர்த்தத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க கோயில் திருவிழாவுக்கு. அதுக்கப்புறமா அழகர் வைபவம் முழுக்க முழுக்க மதுரை சார்ந்ததாக மாற்றப்பட்டுருச்சு. இந்த நிகழ்ச்சி எல்லாமே திருமலை நாயக்கர் மன்னருடைய காலத்தில் தான் மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி தேனூரில் தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு, சித்திரை திருவிழா எல்லாமே. மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் மாசி மாதத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்ச்சியும் ஆடி மாதத்தில் நடைபெற்ற தேரோட்ட திருவிழாவும் அழகரோட சித்திரை திருவிழாவோட இணைந்து 9 நாள் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழாவாக உருமாறிடுச்சு. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் நடக்கிற கோயில் திருவிழாக்கள்லேயே மிகப்பெரிய திருவிழான்னு பார்த்தோம்னா மதுரையில் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழா தான். எதிரே வைகை ஆற்றில் மீனும் தவளையும் நாரையும் இருக்கும். நாரைக்கு முக்தி அளித்த திருவிளையாடல் புராண கதையை நினைவூட்டும் விதமாக நாரையை பறக்க விடும் நிகழ்வும் இப்போது நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வளர்பிறை 11ஆம் நாளில் தொடங்கி 9 நாள் கோலாகலமாக நடக்கும். திருவிழாவின் 5வது நாளான முழு நிலவு நாளில் அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த திருவிழா நடக்கும். காலங்காலமாக தங்கள் ஊரில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்த இந்த சித்திரை திருவிழா மன்னர்னுடைய ஆணைக்கு இணங்க மதுரை நகருக்குள்ளே இடம்பெயர்ந்ததுனால தேனூர் மக்கள் வருத்தப்படுவாங்கன்னு திருமலை நாயக்கர் யோசித்து அதுக்கு பதிலாக எழுப்பப்பட்டது தான் வைகை வடகரையில் வண்டியூரில் செல்லும் வழியில் ஆற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தேனூர் மண்டபம். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போதும் கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்கிய பின்னாடி மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்க தேனூர் மண்டபத்துக்குள்ளே தான் வருவார். மற்ற மண்டபங்களில் எழுந்தருள மக்கள் அழகருக்கு வரி செலுத்தணும். ஆனால் இந்த மண்டபத்துக்குள்ளே வர்றதுக்கு அழகர் தேனூர் மக்களுக்கு வரி செலுத்தி விட்டு தான் உள்ளே வர முடியும். தேனூர் மக்களுக்கு கொடுக்கப்படும் மரியாதையும் 3 முறை மண்டபத்தை கள்ளழகர் சுற்றி வருவது இப்போது நடக்கிற நிகழ்வாக இருக்குது. மண்டபம் முழுக்க முழுக்க கற்களால் தான் கட்டப்பட்டிருக்கு.
இந்த மண்டபத்தை தாங்கக்கூடிய தூண்கள் 4 வரிசையில் 6 தூண்கள் வீதமாக மொத்தம் 24 தூண்கள் இருக்குது. இந்த 24 தூண்கள் தான் மேல் பகுதியை தாங்கிட்டு இருக்குது. மண்டபம் ஒரு 30 அடி உயரத்தில் கட்டப்பட்டிருக்கு. மதுரைக்கு மேற்கு பக்கமாக இருந்த தேனூர் மண்டபம் மதுரை வண்டியூருக்கு வந்த கதை இதுதான். இப்போ அந்த மண்டபத்தினுடைய வரலாறு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தேனூர் மண்டபம் இன்று வரலாற்றினுடைய சின்னமாக வைகை ஆற்றுக்குள்ளே கம்பீரமாக நிற்கிது. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். இணைந்திருங்கள் வரலாறு அறிவோம். நன்றி, வணக்கம்.